செல்வமாக இருக்கணும்னா, வெற்றியாக வாழணும்னா, நாமெல்லாம் முதல்ல என்ன சொல்லணும்? நான் என்ன குடித்தாலும் என் கர்த்தருக்காக குடிப்பேன். நான் என்ன சாப்பிட்டாலும் என் கர்த்தருக்காக சாப்பிடுவேன். நான் என்ன செஞ்சாலும் என் கர்த்தருக்காக செய்வேன். கைகளை தட்டி கர்த்தருக்கு மகிமைப்படுத்துவோம். அல்லேலூயா. அப்படிப்பட்ட ஒரு தீர்மானத்தை நம்ம எடுக்கணும். நான் சபைக்கு வந்தால் யாருக்காக வருவேன்? என் கர்த்தருக்கென்று வரணும். க சபையில் ஒரு வேலை செய்ய சொல்லுதாங்கன்னா என்ன யாருக்கென்று செய்யணும்? ஒரு பாயை விரிக்கிறது, ஒரு ஒரு சேரை போடுறது, ஒரு விஷயத்தை செய்கிறதுனா அது யாருக்காக செய்யணும்? நமக்கு என்ன, நமக்கு எதுக்கு செய்யணும்? அது அவ கிடக்கல, நம்ம போயிடுவோம். அதுதான் தப்பு. நாம் ஊழியம் செய்யணும். என்ன செய்யணும்? நாமெல்லாம் என்ன செய்யணும்? ஊழியம் செய்யணும். அல்லேலூயா. நீங்கள் கர்த்தருக்காக செய்ய ஆரம்பிச்சிங்கன்னா உங்களுக்கு ஆண்டவர் ஒரு ப்ரமோஷனல் ஒர்க்கரை கொடுத்துருப்பாரு.